பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
பூஷண்ஜி பழனியப்பன் astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் இனிய இனிமையாக பரவி நிற்க. நான் வந்து புதிய சேனலில் பேசும்போது சொன்னேன், எண்ணங்கள் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும், அப்புறம் வந்து துரோகம் பண்ற செயல்களை செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அடுத்தது வந்து பொறாமைப்படக்கூடாது, நீங்கள் சொல்லக்கூடிய போய் அடுத்த ஒரு குடும்பத்தையோ தனிப்பட்ட மனதையோ பாதிக்கக்கூடாது, நல்ல எண்ணங்கள் உள்ளவர்கள் அனைவரும் கடவுளே அப்படின்னு உள்ளமே ஒரு பெருங்கோயில்ங்கிற சித்தர் பாடல் அப்பப்போ நம்ம நினைவிட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போ சொல்லும்போது சொன்னேன், எண்ணங்கள் வந்து சரியாக இருக்கும்போது, இல்லைன்னா வந்து எண்ணங்கள் சரியில்லாதவர்களோடு பழகும்பொழுது உங்களை அறியாமல் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டாகும். அதான் உண்மை ஆக்சுவலாக. இதுதான் வந்து கிரகங்கள் வாயிலாக நடைபெறுகிறதுனாலும் சில விஷயங்களை நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும் இயல்பாக நடைமுறையில். இது வந்து நான் பலமுறை சொல்லிட்டேன், ஜோதிடம் வந்து யாரையும் தலைகீழ புரட்டி போட்டு கோடீஸ்வரனாக்கக்கூடிய கலை அல்ல. முறையாக படிப்படியாக முன்னேறுவதற்கான ஆலோசனைகள் தரக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான கலை. அது இது வந்து தவறாக சித்தரிக்கப்படுகிறது சமீப காலத்தில். இந்த எண்ணம் இருக்குது, நான் சொன்னேன் ஒரு ஜென் கதை சொல்கிறேன், அதை யூடியூப் சேனலில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த ஜென் கதை என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு தீவில் வந்து ஒரு சாமியார் அவர் வந்து உட்காந்து டெய்லி தியானம் பண்ணுவாராம். அவரை சுற்றி நிறைய பறவைகள் அவர் மேலே உட்காரும், அவர் தலையில் உட்காரும், தோளில் உட்காருமா, பக்கத்திலே தெரியும், பக்கத்திலே உட்காருமா. அப்போது இவர் பாட்டுக்கு தியானம் பண்ணிகிட்டே இருப்பாராம். ஏன்னா நல்லா ஆழ்நிலை தியானம் பண்ணக்கூடியவங்களுக்கு என்ன சத்தம் என்ன வந்தாலுமே உங்களுக்கு அது கேட்காது. அதான் அடிப்படை உண்மை. அப்போ வந்து என்னாச்சா, ஒரு பையன் அதை பார்த்துட்டே இருந்திருக்கான் அந்த தீவுக்கு அப்பால் இருந்து. அப்போ கேட்டானா, சுவாமி எனக்கு ஒரு பறவை பிடிச்சி கொடுங்க, நான் விளையாண்டுட்டு விட்டுருவேன், நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னா. சரி, குழந்தைய கேட்குறான், அருமையாக விளையாண்டுட்டு விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தியானத்தில் போய் உட்கார்ந்தாராம். ஒரு பறவை கூட கிட்டத்தில் வரலையாம். காரணம் என்ன, அவருக்கு மன எண்ணத்தில் வந்து அந்த ஒரு பறவையை பிடிச்சு கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்தோடனே அந்த பறவைகளுக்கு அந்த எண்ண உணர்வானது பிரபஞ்சத்தில் பரவி அந்த பறவைகளை அவர் கிட்டத்தில் வரவிடாமல் பண்ணிடுச்சு. அப்போ என்ன அலைகள், நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே நல்ல வார்த்தைகளை பேசி எல்லாத்தையும் நல்லதே பேசி நல்லா நல்லாவே நல்லபடியாக நடந்து கொண்டு நல்ல விதமாக செயல்பட்டால் உங்களை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து இருக்கும். டார்ச்சர் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து உங்களை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடியவர்களை அருகிலேயே வைத்து கொள்ளாதீர்கள். இதுதான் வந்து அடிப்படையான உண்மை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒதுங்கி போயிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரோடையும் சண்டை சச்சரவுகள் வச்சுக்காமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. பல விஷயங்கள் நல்லபடியாகவே நடக்கும். அப்புறம் வந்து தவறான கருத்துக்களாக எனக்கு என்றைக்கு காலையில் ஒருத்தர்கிட்ட பேசும்போது கூட இந்த ஏழரை முடியட்டும்னு வெயிட் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. ஆழமாக ஒரு மனசில் ஏழரை சனி, எல்லார் மனசுலையும் இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி என்று பதியப்பட்டிருக்கிறது. உண்மையில் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் தான் பலருக்கு பதவி, நல்ல காரியங்கள் நடக்கிறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு நகை வாங்குறது, டிரைவிங் கற்றுக்கிறது, மொழி கற்றுக்கிறது எல்லாமே நடக்கும். பார்த்திங்கன்னா நான் வந்து பல வருடங்களாக சொல்கிறேன். இருந்தாலும் அவரும் பார்க்குறது தான். இருந்தாலும் நிறையா பேர் ஏழரை சனி அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து பயந்துடுறாங்க. ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் பல ஆதாரங்கள் இருக்குது. பெருமாளோட அம்சம் வந்து சனி பகவான். ஆக்சுவலாக நீங்கள் பெருமாள் எவ்வளோ ஆனந்தமாக கும்பிட்றீங்களோ அவ்வளோ ஆனந்தமாக சனி பகவானை வந்து கும்பிடலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வச்சு அர்ச்சனை பண்ண பொருட்களை வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. பார்த்திங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. இருக்கிறதுல ரொம்ப அருமையான அற்புதமான பிரசாதம் சனி பகவானின் பிரசாதம். நீங்கள் வந்து அவரை நேசிக்க தொடங்குங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். கிரகங்களிலே மிக நேர்மையான நாணயமாக பலன்களை வழங்கக்கூடியவர், கர்மா அடிப்படையில் அமைந்தவர் சனி பகவான். ஆனால் சனி பகவானை தொடர்ந்து வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றம் இல்லை. மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.